சென்னையில் நாளையும் நாளை மறுநாளும் நடைபெறும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு கருத்தரங்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதியை பெற்றுத்தந்த முத்தமிழறிஞர் கலைஞர் தம்முடைய இருபது வயது முதல் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் தம் வாழ்வை அர்ப்பணித்தவர். எண்பது ஆண்டு கால பொது வாழ்வில் ஐந்து முறை முதலமைச்சராக ஆட்சி புரிந்தது மட்டுமின்றி எழுபத்தைந்து திரைப்படங்களுக்கு கதை, திரைக்கதை வசனங்களையும், பதினைந்து புதினங்களையும், இருபது நாடகங்களையும், பதினைந்து சிறுகதைகளையும், இருநூற்று பத்து கவிதைகளையும் கலைஞர் படைத்துள்ளார். மேலும் நண்பனுக்கு உடன்பிறப்பு எனும் தலைப்புகளில் ஏழாயிரத்திற்கு மேற்பட்ட கடிதங்களையும் கரிகாலன் எனும் பெயரில் கேள்வி பதிலும் எழுதியிருக்கிறார். இவை தவிர தாம் பணியாற்றிய இதழ்களில் எண்ணற்ற தலையங்கங்களை எழுதியுள்ளார். முத்தமிழறிஞர் கலைஞரின் படைப்புகள் நூற்றி எழுபத்தி எட்டு நூல்களாக வெளிவந்திருக்கின்றன. கவித்துவமும் இலக்கிய திறனும் கொண்ட முத்தமிழறிஞர் கலைஞரின் படைப்பாற்றலை போற்றும் வண்ணம் சாகித்ய அகாதமி மற்றும் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் சிறப்பு நிலை தமிழ்துறை இணைந்து முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு கருத்தரங்கை நடத்துகின்றன. சென்னை கலைவாணர் அரங்கில் நாளையும் நாளை மறுநாளும் இரு நாட்கள் நடைபெறும் கருத்தரங்கில் ஏராளமான எழுத்தாளர்களும் கவிஞர்களும் பங்கேற்று கலைஞரின் படைப்புகள் குறித்து உரையாற்றுகின்றனர். நாளை கருத்தரங்க தொடக்க விழாவில் பங்கேற்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முத்தமிழறிஞர் கலைஞர் குறித்த சிறப்பு மலரை வெளியிட்டு தலைமை உரை நிகழ்த்துகிறார். இவ்விழாவில் சாகித்ய அகாடமி செயலர் ஸ்ரீனிவாச ராவ் வரவேற்புரையும், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக துணைவேந்தர் சாந்தி ஸ்ரீ துலிப்புடி பண்டிட், கவி பேரரசு வைரமுத்து ஆகியோர் சிறப்புரையும் நிகழ்த்துகின்றனர். கருத்தரங்க நிறைவு விழா நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கவிஞர் கனிமொழி தலைமையில் நடைபெறுகிறது.